சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு செவ்வாய் ஒரு ஜாதகருக்கு இணைந்திருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். கிரக சேர்க்கைகள் வரிசையில் ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பதிவில் பார்க்க போகிறது குருவும் செவ்வாயும் ஒரு ஜாதகருக்கு இணைந்திருந்தால் எந்த மாதிரியான யோக பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நம்முடைய ஜாதகத்தில் இந்த யோகங்கள் ஒர்க் ஆகணும் அப்படின்னா, அந்த அதாவது இந்த யோகங்கள் வேலை செய்யணும் அப்படின்னா அந்த கிரகங்களுடைய தசாக்கள் வரணும். புக்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது குறைவான கால அளவே வேலை செய்யும். இப்போ தசாக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸோ தசாக்கள் அப்படின்றது ஒரு பெரிய கால அளவாக இருக்கும். யோக பலன்கள் அப்படின்றது நீண்ட நாட்களுக்கு நீண்ட காலம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அப்போது ஒரு நல்ல யோக பலன்களை தரக்கூடிய நிலையில் இந்த கிரகங்கள் இருக்கக்குள்ள நம்ம அதை மிஸ் பண்ணிடவே கூடாது. அதற்காக நம்ம எஃபர்ட் போடணும், உழைக்கணும். ஸோ அதற்கு ஏற்றாற்போல் நல்ல அதனுடைய காரகத்துவத்திற்கு ஏற்றாற்போல் நம்ம நல்ல விஷயங்களை வந்து செயல்படுத்தணும். தொழில் முறையிலோ வேலையிலோ செயல்படுத்தக்குள்ள நம்ம கண்டிப்பாக ஒரு உயர்வான ஒரு முன்னேற்றத்தை அடையலாம். ஸோ அந்த வகையில் குருவும் செவ்வாயும் பார்த்திங்கன்னா நட்பு கிரகங்கள். செவ்வாய் பார்த்திங்கன்னா குரு அணியில் வரக்கூடிய கிரகம். ஸோ இந்த இரண்டு கிரகங்களும் இணையக்குள்ள மிகவும் ஒரு அற்புதமான ஒரு யோக பலன்களைத்தான் கொடுக்கும். இதில் பார்த்திங்கன்னா அசுபர் தொடர்பு அப்படின்றது வந்து இருக்கக்கூடாது. சுபர்களுடைய தொடர்புல இருக்கலாம். கிரக சேர்க்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரே ராசி கட்டத்தில் இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்து செவ்வாய் குரு இணை கேந்திரத்தில் இணைந்து வலிமையாக இருக்கக்குள்ள மிக ஒரு முதல் தரமான யோக பலன்களை செய்வார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பார்த்த செவ்வாய். ஸோ குரு பார்த்த செவ்வாய் அப்படின்றதும் ஒரு இணைவாகத்தான் இருக்கும். பட் ஆனால் இதில் ரெண்டும் ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து இருந்து இணைந்து கொடுக்கும் பலன்களை விட குரு செவ்வாயை பார்த்து கொடுக்கும் பலன்கள் அப்படின்றது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ நான்காம் இடத்தில் குரு செவ்வாய் இருக்கிறது. இது ஒரு இந்த குரு செவ்வாய் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்கலாம், மீனத்துல இருக்கலாம். தனுசு வீட்டிலும் மீன வீட்டிலும் இருக்கக்குள்ள குரு வலிமையுடையவராக இருப்பார். அதே மாதிரி மேஷ வீட்டிலும் விருச்சிக வீட்டிலும் இருக்கக்குள்ள செவ்வாய் வலிமையுடைய கிரகமாக இருக்கும். ஸோ குரு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புத்திரக்காரகன், தனக்காரகன், நேர்மை, நீதி, சொன்ன சொல் தவறாமை, நீதிமான், தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது, எந்த ஒரு விஷயத்திலையுமே நிதானமாக க நிதானத்தை கடைபிடிப்பது, போதனை, மற்றவர்களை வளர்க்கக்கூடிய தகுதி, ஒரு அட்வைசராக இருக்கிறது, அரசியல் ஆலோசகராக இருக்கிறது, இருக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே குரு தரக்கூடிய ஒரு விஷயங்கள். செவ்வாயை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செவ்வாய் சகோதரக்காரகன், பூமிக்காரகன், இரத்தக்காரகன், அரசியல், அதே மாதிரி அவசரம், எதையுமே ஒரு நிதானமே இல்லாமல் செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே செவ்வாய்கிட்ட இருக்கும். உடல் வலிமை, ஒருத்தருக்கு உடல் வலிமையை காமிக்கக்கூடிய கிரகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அதே மாதிரி விளையாட்டு, தொழிற்சாலைகள், தீயணைப்பு, காவல்துறை, இராணுவம், இதெல்லாமே செவ்வாய் சார்ந்த விஷயங்கள் தான். ஒருத்தருக்கு செவ்வாய் வலுத்திருக்கு அப்படின்னா செக்யூரிட்டியாக இருக்கட்டும், போலீஸ் துறையாக இருக்கட்டும், இராணுவத்துறையாக இருக்கட்டும், இதிலெல்லாம் பணிபுரிபவர்களாக இருப்பார்கள். அது செவ்வாய் அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற வலிமையை பொறுத்து. அப்போது இந்த செவ்வாய்ன்றது பார்த்திங்கன்னா ஆற்றல். அப்போது சூரியன் அப்படின்றது பார்த்திங்கன்னா வெப்பம். அந்த சூரியன் கிட்ட இருக்கின்ற வெப்பத்தை இந்த செவ்வாய் எடுத்து ஆற்றலாக மாற்றி தருவார். ஒரு ஜாதகருக்கு ஆற்றலை, உடல் வலிமையை வெளிப்படுத்தக்கூடிய கிரகம் தான் செவ்வாய். அப்போ இந்த குரு செவ்வாயை பார்க்கக்குள்ள குரு அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா நிதானம் இல்லைங்களா, செவ்வாய் அப்படின்றவர் அவசரம். ஸோ எந்த விஷயத்தை எடுத்தாலுமே அவசரமாக செயல்படுத்தக்கூடியவர் தான் செவ்வாய். குரு ஒருத்தருக்கு வந்து நீதி வழங்கணும் அப்படின்னா நிதானமாக சரியாக அதை பார்த்து வழங்குவார். ஆனால் செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆத்திரம், அவசரம், கோபம், நிதானம் இல்லாத தன்மை. ஸோ செவ்வாய் வந்து முன்னாடி நிற்கிறவரை வந்து அடிச்சிரும். ஸோ இது தப்பு அப்படின்ற ஒரு விஷயம் செவ்வாயோட மனசுக்கு பட்டுச்சு அப்படின்னா முன்னாடி இருக்கிறவரை அடிக்கக்கூடிய கோபம் அப்படின்றது அந்த ஜாதகருக்கு இருக்கும். பட் குரு வலுத்த நபர்களுக்கு எல்லாத்தையுமே விசாரித்து நிதானமாக எந்த பக்கம் தப்பு இருக்குது, எந்த பக்கம் சரியான விஷயம் இருக்குது அப்படின்றத ஆலோசித்து அவர்களுக்கு தண்டனை தருவார். இதுதான் செவ்வாயும் குருவும் இருக்கக்கூடிய தன்மைகள். அப்போது இந்த அதிகப்படியான ஒரு அவசர கிரகமான செவ்வாயை குரு பார்க்கக்குள்ளேயோ குரு சேர்ந்திருக்கக்குள்ளேயோ அந்த கிரகத்தை வந்து கட்டுப்படுத்துவார். அப்போ குரு வலிமையாக இருக்கின்ற பட்சத்தில் ஸோ இந்த அவசர அவசரமாக செய்கிறாங்க பார்த்தீங்களா செவ்வாய் வலுத்தவர்கள், அந்த விஷயங்கள் எல்லாமே மட்டுப்படும். நிறைய பேர் விளையாட்டு வீரர்களாக முதன்மை இடத்தில் வருவதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் பூமிக்காரகன், இரத்தக்காரகன், சகோதரக்காரகன் அப்படின்றதுனால சகோதரர்களுடைய உதவிகள் இவர்களுக்கு கிடைக்கும். நிறைய நிலபுலன்கள் சேர்க்கை அப்படின்றது அதிகமாக இருக்கும். ஏன்னா குருவும் பார்த்தீங்கன்னா பெருந்தனக்காரகன். இந்த பெருந்தனக்காரகன் மங்களன் என்று சொல்லக்கூடிய அந்த பூமிக்காரகனான செவ்வாயை பார்க்கக்குள்ள ஒரு அதிகப்படியான நிலபுலன்கள் சேர்க்கை இருக்கும், சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து பர்ஃபெக்டை மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கவங்க ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கும். எது செஞ்சாலுமே கரெக்டான டயத்துக்கு கிளம்புறது, அவங்க வேலையை கரெக்டாக முடிக்கிறது, இது எல்லா விஷயங்களுமே பண்ணுவாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மை இவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நேர்மையானவர்களாக இருப்பார்கள்.
நல்ல ஒரு சிந்தனை திறன் மிக்கவர்களாக இருப்பார்கள் இவர்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எப்பயுமே சுயமாக நிற்கணும், சுயமாக சம்பாதித்து பொருள் சேர்க்க நினைப்பவர்கள் தான் இவர்கள். ஸோ இவங்க பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செஞ்சு ஒரு பெரிய தொழிலதிபராக ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இப்போ இதே இடத்துல சூரியன் வலிமையாயிடுச்சு அப்படின்னா மிகப்பெரிய அரசியல்வாதியாகக்கூடிய வாய்ப்பு. ஐபிஎஸ், ஐஏஎஸ், சிவில் சர்வீஸில் பார்த்திங்கன்னா ஸோ அதுலேயும் நிறைய பேர் பணிபுரிபவர்களாக இருப்பார்கள். ஆசிரியர்களாக, சட்டத்துறை நிபுணர்களாக, இரண்டாம் இடத்தில், அதாவது தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் குரு சட்டத்துறை வல்லுநர்களாக இவர்களை ஆக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த செவ்வாய் அப்படின்றவர் கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் அப்படின்றவர் சுபத்துவமாக இருக்கணும். செவ்வாய் ஏதாவது ஒரு வகையில பாவப்பட்டுட்டா, அதாவது பாவ கிரகங்களுடைய இணைவோ, செவ்வாய் கெட்டு போயிருக்கிறாரு அப்படின்னா அந்த பெண்ணுடைய கணவர் சார்ந்த விஷயங்கள் அப்படின்றது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ திருமண வாழ்க்கையில் நிறைய பெரிய குழப்பங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளை தரும். அப்போ ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் இந்த செவ்வாயும் குருவும் இணைஞ்சிருக்கக்குள்ள அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய கணவர் சுய சம்பாத்தியம் செய்து முன்னுக்கு வர வரக்கூடியவராக இருப்பார். ரொம்ப நேர்மையானவராக இருப்பார். ரொம்ப அன்பா ஆதரவா அந்த மனைவிக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அதனால இந்த குருமங்கள யோகம் இருக்கின்ற பெண்களுக்கு பிரமாதமான ஒரு யோகம்தான் இந்த குருமங்கள யோகம் அப்படின்றது. ஏன்னா பெண்ணுக்கு வந்து கணவர் அப்படின்றது மிக மிக முக்கியம். வாழ்க்கையில எது இருக்கோ இல்லையோ கணவரோட ஆதரவு அப்படின்றது இருந்துட்டா ஸோ அந்த பெண் வாழ்க்கையில் எல்லா விதமான ஒரு விஷயங்களிலுமே இருந்து காக்கப்படுவாள் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் இந்த குருமங்கள யோகம் பெண்ணுக்கு இருக்கிறது அப்படின்றது சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த யோகம் இருக்கும், ஏன் வேலை செய்யல, ஸோ எங்களுக்கு இந்த மாதிரி நடக்கலன்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அப்போ இந்த யோகம் அப்படின்றது உங்களுக்கு பாபத்துவமாக இருக்கும். ஸோ சனியினுடைய பார்வையிலையோ இல்லை இந்த செவ்வாய் உட்கார்ந்திருக்கும் அந்த நட்சத்திர சாரமோ குரு அமர்ந்திருக்கும் இந்த நட்சத்திர சாரமோ வேறுபடும். பாவ கிரகங்களுடைய இணைவு, அதே மாதிரி உங்கள் லக்னத்திலிருந்து எந்த பாவத்தில் இருக்கின்றாரோ ஸோ அதை பொறுத்து இந்த யோகங்கள்ல உங்களுக்கு வித்தியாசம் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த குரு செவ்வாய் இணைவு அப்படின்றது பார்த்திங்கன்னா செவ்வாயை கட்டுப்படுத்தி ஒரு சரியான வழியில் செயல்படுத்தக்கூடிய கிரகம் அப்படின்றது இந்த குரு தான். செவ்வாய் எதுலேயுமே பார்த்திங்கன்னா அவசரமாக செயல்படக்கூடிய கிரகம். ஸோ இயற்கை பாவரும் கூட. அதனால குரு இணைஞ்சோ பார்த்தோ இருக்கக்குள்ள செவ்வாயுடைய அந்த நெகட்டிவான ஒரு விஷயங்களை எல்லாமே குரு அப்படின்றவர் வந்து கட்டுப்படுத்துவார். இந்த குரு செவ்வாய் இணைவு பெற்றவர்கள் நிறைய பில்டிங்ஸ் எல்லாமே கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறது, வீடு கட்டி நிறைய வாடகைக்கு விடுறது, கடைகள் கட்டி நிறைய வாடகைக்கு விடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவர்களுக்கு பார்த்திங்கன்னா இருக்கும்.